ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எட்டு தொகை பத்து பாட்டு போன டைம் வந்து நம்ம புறநானூறு அகநானூறு போன ரெண்டு வீடியோவில் பார்த்தோமா. இந்த வீடியோவில் நாம் நற்றிணை பார்க்கலாம். நற்றிணை குறித்ததான முழு தகவல்களும் இந்த ஒரு வீடியோவிலேயே பார்க்கலாம். பார்க்கலாமா? நன்மை ப்ளஸ் திணை, நல் கூட்டல் திணை இரண்டுமே நற்றிணை தான். அடி எல்லை ஒன்பது அடி சிற்றெல்லையும் பனிரெண்டு அடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாவின் தொகுப்பு தான் நற்றிணை. அடி எல்லை நற்றிணைக்கு ஒன்பது அடி சிற்றெல்லை, பனிரெண்டு அடி பேரெல்லை. அகவற்பாக்களின் தொகுப்பு நற்றிணை. அடுத்து நற்றிணை இருநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் பாடிய நானூறு பாடல்களை கொண்ட நூல் தான் நற்றிணை. எத்தனை புலவர்கள்னா நற்றிணையை இருநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் பாடியிருக்காங்க. நானூறு பாடல்களை கொண்ட நூல் நற்றிணை. நல் என்ற அடைமொழியுடன் நற்றிணை அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டின் கூட tnpscயில் கேட்டிருக்காங்க இல்லையா? நல் என்ற அடைமொழியுடன் நற்றிணை அழைக்கப்படுகிறது. அடுத்து நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி என்ற பாண்டிய மன்னன். அடுத்து நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து எட்டு தொகை நூல்களுள் முதலாக அமைய பெற்ற நூல் நற்றிணை. இந்த கொஸ்டினும் tnpscயில் கேட்டிருக்காங்க ரிப்பீட்டாக. எட்டு தொகை நூல்களுள் முதலாக அமைய பெற்ற நூல் நற்றிணை. அடுத்து நற்றிணையை நற்றிணை நானூறு எனவும் அழைக்கப்படுகிறது. நற்றிணை நற்றிணை நானூறு எனவும் அழைக்கப்படுகிறது. ஓர் அறிவு உடைய உயிர்களும் விரும்பும் உயரிய பண்பு, விருந்தோம்பல், அறவழியில் பொருள் ஈட்டல் முதலிய உயரிய பண்புகளை எடுத்து காட்டும் நூல்தான் நற்றிணை. அடுத்து நற்றிணையை முதல் முதலா முதலில் பின்னத்தூர் நாராயணசுவாமி ஐயரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பதிக்கப்பட்டது. நற்றிணை முதல் முதலாக பதிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. யார் அப்படின்னா பின்னத்தூர் நாராயணசுவாமி ஐயர் அவர்கள். இவர்தான் முதல்ல நற்றிணை நூலுக்கு உரை எழுதியும் உள்ளார். அடுத்து திருமாலை கடவுள் வாழ்த்தாக கொண்ட நூல் நற்றிணை. திருமாலை கடவுள் வாழ்த்தாக கொண்ட நூல் எதுனா நற்றிணை. வவ்வால்களும் கனவு காணும் என்ற அறிவியல் உண்மையை கூறுகிறது நற்றிணை. அடுத்து வணிகர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் காவிதி எட்டி. வணிகர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் காவிதி எட்டி. நற்றிணைக்கான மேற்கோள், நற்றிணை குறித்ததான மேற்கோள்: இரவு பர தன்ன பிணர்படு நடவு முதற் சுரவு கோட்டன்ன முள்ளிலை தாழை பெருங்களிற்று மறுப்பின் அன்ன வரும் முதிர்ப்பு.
அடுத்து செலிய சேரியாயின் இவனே வறுவையாகிய சின்னால் வாழாதல் நற்சுரித்தனை சென்மே. இது நக்கண்ணையாருடைய மேற்கோள். அடுத்து அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் மறுகால் உழு உழுத ஈரச் செருவின் நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் புன்கண் அஞ்சும் பண்பின் மிளைகிழான் நல்வேட்டனார். இது நற்றிணை வரிகள். ஆசிரியர் மிளைகிழான் நல்வேட்டனார். அடுத்தது நீரின்றமையாது உலகம் போல தம்மின்றமையாத நஞ்சையன் தருளி. இந்த வரிகளும் நற்றிணை தான். அடுத்து நக்கண்ணையார். இவர் பெண்பாற் புலவர் ஆவார். பெருங்கோழி நாயக்கன் மகள் நக்கண்ண நக்கண்ணை எனவும் அறியப்படுகிறது. அடுத்து உறையூர் வேண்மான் வெளியன் தித்தன் எனும் சோழ மன்னனின் மகள் பேரவை கோப்பெரு நற்கிள்ளி. அடுத்து பேரவை கோப்பெரு நற்கிள்ளி வறுமையில் புல்லரிசி கூழுண்டு வருந்திய நிலையிலும் ஆமூர் மல்லனை போரில் வெற்றி கொண்டான். அடுத்து பேரவை கோப்பெரு நற்கிள்ளி வீரத்தை கண்ட நக்கண்ணையார் அவரை மணந்து மணந்து கொள்ள விரும்பினார் என்னும் செய்தியையும் புறநானூறு கூறுகிறது. அடுத்து மேற்கோள். இரவு புறதன்ன பிணர்படு தடவு முதற் சுரவு கோட்டன்ன முள்ளிலை தலை. இது நக்கண்ணையார் நற்றிணை வரிகள். அடுத்து சாரி மிளைகிழான் நல்வேட்டனார். அவருடைய ஊர் மிளை. அவருடைய காலம் சங்க காலம். மிளைகிழான் நல்வேட்டனாருடைய காலம் சங்க காலம். இவர் ஐந்திணைகளை பற்றியும் பாடல் பாடியுள்ளார். யாரு? மிளைகிழான் நல்வேட்டனார் ஐந்திணைகளை பற்றியும் பாடல் பாடியுள்ளார். நற்றிணையில் நான்கு பாடல்களும் குறுந்தொகையில் ஒரு பாடலும் நக்க நல்வேட்டனார் பாடியுள்ளார். அடுத்து மிளைகிழான் நல்வேட்டனார் ஐந்து திணை பாடல்களையும் இயற்றியுள்ளார். ஐந்து திணை பாடல்களையும் மிளைகிழான் நல்வேட்டனார் பாடி இயற்றியுள்ளார். அடுத்த வீடியோவில் நாம் குறுந்தொகையும் இதே மாதிரி முழு விளக்கத்தோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.